இந்த மாதிரி விதத்தில் நீங்கள் இட்லி பொடி பண்ணுங்கள். இதே மாதிரியே நீங்கள் இட்லி பொடி பண்ணுவீங்க. இது வந்து எங்கள் பாட்டி, எங்கள் அம்மா அவங்க பண்ணுற அந்த மெத்தடில் தான் நான் பண்ணியிருக்கேன். இதேமாரி மெத்தடில் தான் என் வீட்லேயும் நான் பண்ணுவேன். அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இந்த இட்லி பொடி 6 மாதம் ஆனாலும் கெடாது. இதில் வண்டு அதெல்லாம் வராது. அவ்வளோ சூப்பராக இருக்கும். அதுவும் இல்லாமல் இது ஊர் பயணம் அதுக்கெல்லாம் நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். அதுவும் இல்லாமல் இப்போ புதுசாக இப்போ இட்லி பொடியில் வந்து என்னென்னமோ சேர்க்குறாங்க. அதாவது மிளகு, அப்புறமா முந்திரி பருப்பு அந்த மாதிரிலாம் சேர்க்குறாங்க. அப்படியெல்லாம் அதெல்லாம் வந்து அந்த மாதிரி சேர்க்குறத விட சிம்பிளாக இப்படி பண்ணாலுமே அவ்வளோ அட்டகாசமாக இருக்கும். நம்ம பாரம்பரிய முறைப்படி நம்ம எப்படி பண்ணுறோமோ அதே விதத்தில் ஒரு பருப்பு பொடி, ஒரு மிளகாய் பொடி, இட்லி மிளகாய் பொடி எப்படி பண்ணணுமோ அந்த விதத்தில் பண்ணாதான் அது ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ட்ரெடிஷ்னல் மெத்தடில் நான் பண்ணியிருக்கேன் இந்த மிளகாய் பொடி. இந்த மிளகாய் பொடி நான் பண்ணும்பொழுது இந்த வீடே அவ்வளோ கம்ம கம்முன்னு அப்படி ஒரு வாசனை அப்படி இருந்தது. இதை நீங்கள் ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். நீங்கள் வந்து பெருங்காயம் வந்து தூள் பெருங்காயம் நான் சேர்த்துருக்கேன். கட்டி பெருங்காயம் சேர்க்குறவங்க எண்ணெயில் நல்லா நல்லா லைட்டாக பொரித்து எடுத்துடுங்க. எடுத்துட்டு நீங்கள் சேருங்க. சூப்பரான இட்லி பொடி. இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். இதோடைய கிளியர் டீட்டெயில் வேணும் அப்படின்றவங்க என்னுடைய சேது சித்ரா கிச்சனில் போயிட்டு பாருங்கள். நான் கிளியராக மெஷர்மெண்ட்லாம் கரெக்டான அளவில் நான் பண்ண சொல்லியிருக்கேன். அது நீங்கள் போய் வாட்ச் பண்ணுங்கள். வாட்ச் பண்ணுறவங்க ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு போயிட்டு பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஆல் என்ற ஆப்ஷனை தொடுங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு காட்டும். உங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். சூப்பரான இட்லி மிளகாய் பொடி எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். Thank you.